வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
வணக்கங்கள்.
எப்படி இருக்கிறீங்க முருகன்?
நல்ல நல்ல சுகம்.
ம்.
காலை மேலே சும்மா குழு குழுப்பில் இருக்கிறோம்.
ம். என்ன மழை பெய்யுது என்ன?
சரியோ, மழை தான் பெய்யுது, நல்ல குழு குழு. ஆனால் வேர்க்குது மழை பெய்தாலும் கொஞ்சம் புழுக்கம் கொண்டு இருக்குது.
ஆ, புழுக்கம் ஒன்று இருக்கு என்ன?
ஆனால் மழை ஏதோ பிரச்சனையை கொடுக்கத்தான் போதோட பார்ப்போம். என்ன மேரி மழை தானே பெய்யட்டு.
ம், பார்ப்போம். ம். ம்.
வலம்புரி திங்கக்கிழமை இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பத்தாம் நாள்.
ம்.
கார்த்திகை மாதம் வந்தாலே ஒரு கிளுகிழுப்புத்தான், மழைக்கு ஒரு காலம்தான் என்ன.
குளிர்ப்பு தான். ம்.
ம் பாப்போம் செய்திகளை. வவுனியா சிறையில் முதல் செய்தியை புழைச்சி போயிடும்.
சிற. ம்.
கைதி மர்ம மரணம்.
ஆ.
ஓ, அங்கே ஏதோ செத்துட்டார், மர்மம் இன்னும் தெரியலே. ஐம்பத்தேழு வயதுடைய கைதியா அது பேருந்து நியூஸ் வரும் பார்ப்போம்.
ஆ, ஆ, பாவம். ம்.
உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பம்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாங்கள் தனியவே வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறோம் எங்களுடைய குட்டீஸ்களுக்கு.
ம். குட்டீஸ்களுக்கு.
எல்லோரும் போய் வடிவாக எழுதி நன்றாக எழுதி வீட்டை சந்தோஷமா வாங்கும். இப்போ இந்த மூஞ்சியை சுடிக்க கொண்டு வராங்க.
ம். <laughs> ம்.
படிக்காம இருந்துட்டு மூ மூஞ்சியை சுடிக்கக்கூடாது.
சொல்லிக்கக்கூடாது.
ம் எல்லாம் நல்லா தான் வரும். நல்லா எண்ணி கொண்டு போங்க.
ம். ம்.
நல்லது எண்ணுங்கோ, நல்லது நடக்கும்.
நடக்கும்.
ஓ, இவர் வலம்புரியும் வாழ்த்தி இருக்கிறோம், வாழ்த்துகின்றோம்.
ம்.
இன்று ஆரம்பமாகும் காப்போத்தா உயர்தர பரீட்சையை தோற்றும் மாணவ செல்வங்கள் சிறந்த பெறுபவர்களை பெற வாழ்த்துகிறோம்.
ம்.
கல்வி பிரிவு வலம்புரி. அத்துடன் முருகனுக்கு நாம் வாழ்த்துவோம்.
கல்வி சின்னாம் வாழ்த்துறோம். ம்.
வடக்கு கிழக்குக்கு சிவப்பெச்சரிக்கை. காற்றழுத்த தாளமுக்கம் கடும் மழை காற்று அபாயம்.
டேஞ்சர்.
டேஞ்சர் டேஞ்சர்.
டேஞ்சர், கவனம்.
சிவப்பெச்சரிக்கையா கவனமா இருங்கும்.
ம்.
தொடரும் கனமழை வடக்கு மாகாணம் அதிகளவில் பாதிப்பு. பாதிக்க போகுமா?
ம். விளங்குது. அந்த வங்காள விரிகுடால பிரச்சனை வந்தா வடக்கு கிழக்கு இந்த பிரச்சனை வாராது.
ஓ, எங்களுக்கு பிரச்சனை. ஓ, இந்தியாவிலேயும் பிரச்சனையாமட்டா எங்களுக்கும் பிரச்சனை. பக்கத்து நாடு தானே.
பிரச்சனை ஒன்று இருக்கு. ம்.
ஓ, கடல் கொந்தளிக்கும் அபாயம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. தயவு செய்து கஷ்டம்தான் உங்கள் பாடு, சாப்பாட்டுக்கு கஷ்டம்தான், கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருங்கோ, வேற வழி இல்லை இல்லையே.
ம். ம். ம்.
அதுக்காக உயிரை கொடுத்துட்டு போய் வில்லங்கப்படக்கூடாது. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி ரஷ்ய படையில் சேர்த்த முகவர். இது என்ன பிடகண்டம்டா இது?
என்ன கரைச்சலா கிடக்கு என்ன?
ஒடே குருநகர் இளைஞர் இருவருக்கு ஏற்பட்ட பரிதாபம். என்ன எழுதி விட்டாங்க தெரியுமே? வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறோம், ரஷ்ய படையில கொண்டு சேர்த்து விட்டாங்க. இது என்ன கதையடா இது?
ம்.
அப்புறம் ரஷ்ய படையை எடுக்குது எங்கேருந்து போ.
இல்லை, ஆக்கள் இல்லை.
அது வந்தது இல்லை, அது ரஷ்ய படையில கொண்டே அந்த என்னவோ இல்ல படையில யோசிச்சு பேர் பாவங்கள் அவங்க இங்கே உயிர் தப்பி க கஷ்டப்பட்டு இலங்கையில நாங்கள் என்ன பாட வர்றோம்னு எங்களுக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும்.
ஐயோ பாவம் என்ன? ம்.
அதையெல்லாம் தப்பி காட்டி அங்கே போய் இந்த இல்ல படையில விடுறது. அப்போ இப்போ அவங்க இலங்கை அரசாங்கத்திட்ட எல்லாம் கேட்டிருப்பீங்க உங்களை காப்பாற்றி சொல்லி.
உலகமே ஒரு ஒரு என்ன?
ஜெய் வருது போச்சுடா. இது என்ன கரைச்சல் உலகம் என்ன?
ம்.
சரி சரி, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே விழிக்கிறோம் உங்களோட எல்லாத்தையும் அட்டாக்கி போட்டு இருக்கணும் என்ன?
ஓ.
அவ்வளோ கிடக்கு.
வெளிக்கிட போகிறோம் தெரியாத மம்பாடி கூட இருக்குது.
மாமா பட்டி கூட கிடக்கு கதைச்சால் வேந்த அன்றதோட சிரிப்பது என்ன வேண்ட விளையாட்டுகள் நடக்குது உண்மையான.
ம். <laughs> ம்.
ம் இலங்கையில் நடந்த தமிழின் அழிப்பு அழிப்பு சர்வதேச நீதிமன்றம் ஊடாக விசாரணையை முன்னெடுப்பது அவசியம்.
ம். சரி.
இல்ல கனடிய பாராளுமன்றில் முன்மொழிவாம்.
ம்.
எத்தனை முன்மொழிகள் வந்துட்டுது என்ன பார்ப்போம். ம் தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டம்.
ம். ம்.
ஏனைய தமிழ் கட்சிகளுடன் பேச நாம் தயாராக இருக்கிறோம். கஜேந்திரகுமார் எம்பி அறிவிப்பு.
இந்த கண்கட்ட போறதுக்கு இந்த மும்மது சூரிய நமஸ்காரம்ன்னு சொல்லுவாங்க.
சூரிய நமஸ்காரம். அன்றைக்கு இவர் அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனான்னு சொன்னா இல்லை தான் எல்லாரும் வாங்க மூணு எல்லாரும் சேருவோம்னு சொன்னார் இல்லோ, அவருக்கு ஒன்றும் சொல்லல.
ம், ம்.
இப்போ இவர் இப்போ இப்படியே பகிரங்க அறிவிப்பு விட்டு இருக்கிறார் என்ன பாப்பா என்ன கண்டு ஏதோ சூரியன் என்னத்தை செய்யறது, சூரியனை வீணி காணலாது மழை மப்பா கிடக்கு.
ம், ம், ம். <laughs> ம்.
வீதாசார முறையில் மாகாண சபை தேர்தல் கட்சி சிக்கலுக்கு தீர்வு விஜித கீரோ விட்டா வெந்து அறிஞ்ச செய்கிறது அவரெல்லாம் அதுகள் எல்லாம் உம் செய்ய நடக்க போகுது, தேர்தல் நடக்க போகுது.
ம். இது அந்த வீதாசார முறையில சரி நடக்க போகுது. எக்ஸாம் இந்த இது தேர்தல் நடக்க போகுது.
அது நல்ல விஷயம் இல்லையே,
ம். அதுல சொன்னால் அந்த பாரபட்சங்கள் இருக்காது.
இருக்காது சரியான தெரியும், நல்ல முறை.
சரியான ஆட்கள் தெரிவு செய்யப்படுவாங்க. நல்ல முறை. ம்.
அது கொண்டு வரணும் கொண்டு வரணும்.
ம்.
ஆனால் அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இது மாறுமோ? இப்போ இந்த மரம் வரணும் இது மாற்றுவானோ? இந்த மாற்றாம எழுதி விட்டுருவோம் எல்லாத்தையும் இல்லையே.
அதுதான் தெரியாது எங்களுக்கு. யாப்பழுதேக்கு.
ஓ பேருந்து ஒரு வந்து மாற்றி விட்டுருவான், அதுதான் பிரச்சனை.
<laughs> இல்ல சில இட சில சில தேர்தல்கள் சில சில முறைப்படி தான் நடக்கும்.
இப்போ இந்த அஞ்சு நடக்கும்.
ம்.
மாத்தளை விமான நிலையம், மாத்தளை விமான நிலையம் எட்டு மடங்கு செலவு.
ம். ஆ.
இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தளை ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தின் செலவானது வருமானத்தை விட எட்டு மடங்கு அதிகரித்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
ம். ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதுக்கு அதுல வார அது அதுல அதை அதுல என்ன நடந்தது, செலவு செலவானது அங்க அதுக்கு சும்மா செலவழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இந்த சொல்லுங்க பழைய இந்த வெள்ளை யானையை பிடிச்சி சாப்பாடு கொடுத்தோண்டு இருந்த மாதிரி அதை ஒன்றும் செய்யாதான், சும்மா சாப்பாடை கொடுத்தோண்டு இருக்கணும் கட்டுமே உனக்கு. அது மாதிரி தான் இங்க வருமானத்தை விட எட்டு மடங்கு செலவாம்.
அதான்.
கட்டினவன் என்ன செய்வோம்?
<laughs> ம்.
ஆ கதைக்கலாம்.
ம்.
ஜனாதிபதியின் டில்லி விஜயம் உற்று நோக்கும் சர்வதேசம்.
ம். ஐயா போப்போறாரு இந்தியாவுக்கு.
சர்வ ஐயா போற எல்லாரும் உற்று நோக்கணுமா? இப்படித்தான் முந்தையும் சொல்றோம். என்ன என்னடா அவர் மாவீரர் உரையை எதிர்பார்த்து சர்வதேசம் உற்று நோக்குகிறது, தலைவர்கிட்ட உரையை கேட்டு அப்படி போடுவாங்க.
தலைவர் க ஆ, ஆ ஒரே கேட்கறது.
அது மாதிரி இப்போ ஜனாதிபதி வாங்கிட்டாங்க. டில்லி விஜயம் உற்று நோக்கும் சர்வதேசம்.
<laughs> ம்.
சர்வதேசம் பார்த்து பார்த்து அதுதான் பிரச்சனை.
ஆள் டீ ஷர்ட்டும் ஆளும் தானே என்ன?
என்ன கொஞ்சம் சும்மா ஒரு டீ போட்டு இவர் என்ன ஐயா படத்தை போட்டுறாங்க இந்தியாவில்.
<laughs> ம். ம்.
தமிழ் தேசியத்தை தமிழர்கள் கைவிடவில்லை. ஐயோ இந்த தேசியத்தை போட்டு தேசிக்க மாதிரி புளியறாங்கடா.
ம். ம். புளியறீங்களேடா.
தமிழ் தேசியத்தை தமிழர்கள் கைவிடவில்லை என்பது உறுதி.
ம். ம். நீங்க சொல்
தேர்தல் முடிவு குறித்து சி வி விக்னேஸ்வரன் ஐயா.
ஐயா சொல்லித்தான் தெரியும் உங்களுக்கு. ம்.
ஐயோ உம் ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் சேவையை மீண்டும் ஆரம்பிப்பது குறித்து ஆய்வு.
ம்.
ஒருக்கா நிப்பாட்டினா பிரச்சனை, ஓடுனா ஓடிக்கொண்டே இருக்கு, நின்றா வந்து வந்து ஆரம்பிக்கிற ஒரு பேச்சுவார்த்தை.
ம். ம்.
வெள்ள அனர்த்தம் தொடர்பில் முன்னாயத கலந்துரையாடல் அதெல்லாம் முடிச்சிட்டு நம்ம உங்களுடைய ஆக்கள் என்ன.
ம்.
வீதிகளில் குப்பை போடுவோருக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் தேவை. Upul Rohana. Very good very good.
இது நாங்கள்
நாங்கள் நாங்கள் சொன்னது கேட்டுட்டுது.
பல விஷயங்கள் நாங்கள் கதைக்க கதைக்க பேப்பர்ல எல்லாம் அப்படி வாரதப்பா.
சும் கதைக்கு நாங்கள் இந்த சமூகத்தின் விஷயம் கதைக்கிறது கொஞ்சம் நல்ல எல்லாரும் கதைக்கிற மாதிரி என்ன இது கொண்டு வரணும் இந்த சட்டம்.
ம். ம், ம். கட்டாயம்.
இந்த ஆண்டில் இதுவரை நானூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்திய மீனவர்கள் கைது.
ஆ.
இதுக்கு ஒரு முடிவு கட்டுவார் போறாரு தானே அண்ணன்.
ம். டில்லிக்கு கேட்டார் ஐயா.
ஓ அண்ணன் என்றும் தோழர் போறார்.
ம், ம்.
பரங்கியாறு பெற்றுக்கொடுப்பால் தனிமைப்படுத்தப்படும் சிராட்டி குல கிராமம். அங்காலிடா அந்த மாந்த கிழக்கு மாந்த கிழக்கு ஓ மாங்குளத்தில் இறங்கி மல்லாவி பக்கம் போகணும்.
கண்டாவளை சைட் என்ன? கண்டாவளை. ஆ.
ஓ கண்டா கண்டாவளையோ கண்டாவளை இங்கே கிளிநொச்சி பரந்தன் ரோட்ல.
ம், ம், ம். சாரி, முல்லைத்தீவு. ம், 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 ம்.
தொழில் முனைவோர் வாரம் வவுனியா பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிப்பு. உயர்தர மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த ஆளுநர். ஆளுநர் ஐயா சொல்லியிருக்கிறேன், படிய வடிவா சந்திரன் போட்டு மெச்சோண்டு வடிவா சொல்லியிருக்கிறேன்.
ம். ம், ம்.
பேராறு வான்கதவு துறப்பு அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. எல்லாம் ஒரு அடி ஒரு அடி எல்லாம் உயர்த்தி விட்டுட்டாங்க, துறந்து விட்டுட்டாங்க, போட்டு மட்டும் அவ்வளோ தண்ணி வந்து கொண்டு இருக்கு காட்டிலே தான்.
ம், ம், ம். ஆ, ஆ.
மாவீரர் நினைவேந்தல் தீவகத்தில் அனுஷ்டிப்பு. கலப்பின தென்னை இனங்களை அறிமுகம் செய்ய தீர்மானம்.
ம், ம்.
இல்லாட்டி சரி வேற அது நோய் பிடிச்சிட்டு இல்லை, இனி புதுசாக ஒன்று கொண்டு வந்தால் தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் இருக்கும்.
ஆ. ம்.
இலங்கைக்கு கடத்தவிருந்த முன்னூற்றி முப்பது கிலோ கஞ்சா பறிமுதல், மூவர் கைது. இவங்கள் எல்லாரையும் பிடிச்சி இந்த ஆந்திராவிலிருந்து தஞ்சாவூர் வழியாக இலங்கைக்கு கஞ்சா அங்கிருந்து அந்த விளையாட்டு எல்லாம் பெறுதுன்னு முதல்ல அங்கே சொல்லணும். அங்கே தயாரிச்சுக்கு நீங்கள் ஒருக்கா பாருங்க உதுவலை இல்லையே.
ம்.
ம் சுற்றுலா பயணங்களின் போது அவதானத்துடன் செயற்படுங்கள். போலீசார் எல்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறம் எல்லாம் நாங்களும் ம் தேசப்பிரிய வீட்டில் கொள்ளை.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ! ம். ம்.
டேய் இவர் இந்த முன்னாள் தேர்தல் ஆணையாளர் சிரிப்பழகன் அவற்றை அவற்றை வீட்டில் கொள்ளையா?
ஆ. ஓ! அம்பலாங்கொடையில வந்திருக்கு என்ன?
ஓ இது என்ன கரைச்சல், ஆற்றை விட்டு யார் கொள்ளடி?
ம்.
ஆ கடவுள். இதன் போது சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பெறுமான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும். பாத்தியோ
ஐயாண்ட வீட்லயே கொள்ளடிக்கிறாங்க. ம்.
என்னடா என்ன நடக்குதுன்னு ஒரு விளங்கு.
பயங்கரம் தான்.
நான் நினைச்சேன் தமிழ் பகுதியெல்லாம் அந்த கொள்ளை கூட்டங்க தான் அங்கே.
<laughs>
உற்ற தொழிற்சாலையில் கசிந்த வாயு மூவர் பலி, ஒன்பது பேர் மருத்துவமனை. மகாராஷ்டிரா மாநிலத்திலேயே.
ஆ.
இஸ்ரேலின் வான் தாக்குதலில் பெய்ரூட்டில் இருபது பேர் பலி. கொல்கத்தாவில் தீ விபத்து, பத்து வீடுகள் எரிந்து நாசம்.
ம்.
பேச அழகியாக மாறிய எண்பத்தஞ்சு வயது மூதாட்டி வைரலான புகைப்படங்களால் நடிக்க வாய்ப்பு. அவ என்ன தெரியுமா, கிழக்கு ஆப்பிரிக்காவிலே அங்கே இருந்துக்கிற அவ அந்த பேத்தி, அவ அந்த பேசிங் என்ன அவரு என்னடா சொல்றது பேசியல் செய்கிறதே ஒரு கட்டிக்காரியா.
<laughs> ம். ஃபேஷியல். ஆ.
அவ வந்துக்கிறா, இவ பார்க்க வந்து கதைச்சு செஞ்சு போட்டு இவக்கு ஒரு ஆசை வந்துட்டு இந்த பாட்டிக்கு செய்து விடுவோம் செய்து விதம் விதமாக போட்டோவில் எடுத்து முடம் எல்லாம் உடம்பு எல்லாம் போட்டு சங்கலாயம் அட்டிச்சு எல்லாம் போட்டு விட அது வைரல் ஆகிட்டு வைரல் ஆகி இப்போ அவங்க கொலிவுட்டு திரைப்படம் நடிக்க வாய்ப்பு கேட்டிருக்கு ஆளுங்க வாங்க ஒரு கண்டு.
ஆ. ட்ரெண்டிங். ஆ, ஆ.
ஓ இப்போ எண்பத்தஞ்சு வயது பாட்டி இப்போ எங்க ரமணியாஜி இருக்க பாடினா அது மாதிரி அவக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சு ரமணி அம்மா ரமணி அம்மான்ற அநியாயமே நம்ம செத்து போன பாவம் இறந்துட்டா பாவம்.
அதே மாரி. ரமணி அம்மா. ம், ம். ரமணி அம்மா எனக்கும் ஒரு பாட்டு பாடி விடுவாங்க. ம். இறந்துட்டாங்க என்ன? ம், ம், ம்.
நல்ல ஒரு அம்மா.
ம், ம்.
ரஷ்யா உக்ரைன் போரை உலக போராக்கும் மேற்கு நாடுகள்.
ம்.
ஜனாதிபதி ரஷ்ய ரஷ்ய ஜனாதிபதி ஷாடல் சும்மா விளையாட்டு காட்டுறாங்கன்னு சொல்றேன்.
சாடல். அது முக்கியம் இல்ல. அது முக்கியம் இல்ல.
டேய் நான் உனக்கு அன்றைக்கு விளக்கையில கட்டைக்கு என்ன சொன்னான், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் விளக்கையெல்லாம் மணிக்கூடு கட்டுறேன். ஆ யோசிச்சா சரி.
வழக்கு அதான் பாருங்கப்பா. மாரி இத கொஞ்சம் பாருங்களேன்.
இதை பார்த்த நீ இந்த படி சுவரில் ஒட்டப்பட்ட ஒரு வாழைப்பழம் ஆறு தசம் ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு ஏலம். என்னடா அது செய்தரா? உண்மையான வாழைப்பழம் இல்லையே, வாழைப்பழம் மாதிரி தத்துவமா செய்ததான்.
ஆ. ஆஹ.
அதுக்கு அவ்வளோ காசு கொடுத்துருக்குறாங்க. பாத்தியா?
அங்க ஒரு வித்தியாசமான ஆக்கள் என்ன?
அது அது இல்லை திறமைக்கு பரிசளிக்கிறாங்க.
ஆ, ஆ.
எங்களை திருறனுக்கே செய்து வச்சுக்கிறேன் என்ன இப்படிதான் சொல்லுவோம் நாங்கள் இல்லையே.
<laughs>
ஒரு பிள்ளைகள் நல்ல ஏதாவது என்ன செய்கிற இல்லை நேட்டு அதுக்கு நோண்டி எடுக்கிறேன்.
ஆ என்ன செய்ற? பே பாராட்டுறல்ல.
பாராட்டுறேன். பாராட்டுற பழக்கம் எங்களுக்கு இல்லை, தட்டி விடுற பழக்கம் இல்லை. ஜோர்தானில் உள்ள இஸ்ரேலிய தூதரகம் அருகே சூடு.
ம்.
இந்த அங்காளி எல்லாம் உதுவாக நடக்குது. காய்ச்சல் நொடித்தால் மருத்துவரை நாடவும். அதுக்காக இந்த அங்கே முருகன் டாக்டர் பாறையில் வைரஸ் காய்ச்சல் குறித்து எச்சரிக்கை.
நிறைய பேருக்கு எச்சரிக்கை ம டெங்கும் கவனமா?
கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
ம். பிள்ளைகள்லாம் கவனம் வீட்ல.
ஓ, இஞ்சாலெல்லாம் முடிஞ்சது செய்தி. இஞ்சால பார்த்தால் தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காணும் அரசின் முயற்சிக்கு பூரண ஆதரவு. தமிழ் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை வழங்கி தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காணும் அரசின் முயற்சிக்கு பூரண ஆதரவு.
ம்.
மனம் திறந்த ராஜித சேனா ரத்ன. எல்லாருக்கும் முப்ப அந்த சுடல ஞானங்கள் எல்லாம் பிறக்குது.
ம். பிறக்குது.
ம்
ஏனென்றால் இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் நாடு அபிவிருத்தி அடைய இயலாது.
ம் ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. அது அது ஒன்றும் செய்யலை.
கொண்டு போக இயலாது.
அது புற்றுநோய் மாதிரி கரைச்சி மாற்றுவோம்.
ம்.
இந்தியாவோட நேசம், சீனாவோட அன்பு, இது எமது அரசின் நிலைப்பாடு.
ம். ம். ம்.
அமைச்சர் சந்திரசேகரன் விளக்கம். எனக்கு எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
ம்.
அந்த வேண்டாம், அப்போ இந்த உன்னை பற்றி சொல்ல வேண்டி வரும்.
<laughs>
உன்னை விளங்கிட்டது என்னன்னு.
ஆ அது சரி. ம்.
அங் அது நான் அன்பு தான் இங்கே நேசம்.
அ நேசம்.
அப்படித்தான் அன்பு தான், அப்படித்தான் பழகிறதுங்களே ஆக்கள் என்ன.
<laughs> ஆ அதே மாரி தான் இந்த கத.
அது மாதிரி நாங்கள் இந்தியாவோட நேசம், சீனாவோட அன்பு.
அன்பு.
ம் அப்போ ரெண்டு மங்களும் வேணும்.
ரெண்டும் <laughs>
எவ்வளோ இதுதான் தந்திரம், இதுதான் ராசதந்திரம்.
ம்.
அமைச்சர் சந்திரசேகரன் விளக்கம் சொல்லிக்கிறேன். அப்போ ரெண்டு மங்களும் நாங்கள் ரெண்டோடய உண்டா போவோம்.
ஏனென்றால் எங்களுக்கு ஒருத்தரும் எதிரியும் இல்ல.
ஓஹா, வெறுக்க மாட்டோம்.
நாங்க ஒருத்தரையும் வெறுக்கவே மாட்டோம். நாங்க அரவணைக்கிறோம் வாங்க.
எல்லாரும் அரவணைப்போம், அரவணைப்போம், எல்லாரும் வேணும்.
வாங்க பழகுவோம்.
ஓ வேணும். ஆனால் இவர்கிட்ட கொஞ்சம் பாதம் கூட, இவர்கிட்ட கொஞ்சம் குறைவு, அவ்வளோதான். ஆனால் ரெண்டு பேரும் அன்பு தான்.
அன்புதான்.
ஆ.
ம்.
இலங்கைக்கு கடத்தப்பட வேண்டிய முன்னூற்றி முப்பது கிலோ கேரள கஞ்சாவுடன் மூவர் தமிழகத்தில் கைது.
ம்.
இவைய பிடிக்கிறது, இவைய விடக்கூடாது, வச்சுக்கோ. பாராளுமன்ற சம்பிரதாயத்துக்கு அமைய உறுப்பினர்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
ம்.
மருத்துவர் அர்ஜுனாவின் செயற்பாடு குறித்து கவை அமைப்பு சுட்டிக்காட்டு.
ம்.
அவைக்கு இப்ப புதுசா போன ஆட்கள் நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கும் இன்றைக்கு ஆரம்பம் செமினார் செயலரங்கம் ஆரம்பம்.
ம். ம்.
இன்றைக்கு வதைச்சுத்தான் விடுவாங்க ஆட்களை.
விடுவாங்க.
வதைச்சு மூன்று நாளைக்கு வச்சுத்தான் எங்களுடைய ஆக்கள் அப்பான் கண்ணா அந்த நித்திய முடிஞ்ச ஓஹோ இப்படி எல்லாம் கிடக்கு, ஐயோ வந்துட்டோமே தெரியாமல் என்ற மாதிரி எல்லாம் கனவேருக்கு இன்றைக்கு வந்திருக்கும்.
அந்த வடிவேலு கேட்ட மாதிரி அவசரப்பட்டுட்டோமோ என்ற மாதிரி பட்டுட்டோமோ எல்லாருக்கும் இன்றைக்கு யோசனை வரும்.
ஒருவேள அவசரப்பட்டுட்டோமோ?
இன்றைக்கு வச்சு வதச்சிருப்பாங்க. ஒன்பது மணிலிருந்து நாலு மணி மட்டும் நித்திர தூங்கும் வாக்களுக்கு தெரியும். இன்று இனி பழகிடுவீங்க.
சாப்பாடும் நல்லா சாப்பாடு குடுத்துருப்பாங்க.
ஓ இனி
சாப்பாடு போட்டு ஆக்களுக்கு சும்மா தூக்கி தூக்கி எறிஞ்சிருக்கும் தேசிக்கு.
இன்றைக்கு கதிரையில பேர் போட்டிருந்தோ போட இல்லையோ தெரியாது, என்ன நடந்ததோ தெரியாது. இனி எங்களுக்கு இரவுக்கு தான் தெரியும் என்ன நடந்தது. இன்றைக்கு மாறி இருந்ததோ மாறாம இருந்ததோ
ஐயா என்ன செய்தாரு?
என்ன கலைவரமோ உங்க எனக்கு தெரியாது. ம் எங்க இருந்ததோ இனி.
அர்ஜுனாவை எங்கெங்க இருந்துச்சு தெரியல.
ம் ஐயோ கடவுளே.
ம்.
ம் அர்ச்சனாவோட ம் ஒரு மாதிரி வடக்குல தான் ஆள் பிரசித்தி என்று பார்த்தால் இப்போ நாடு முழுக்க பிரசித்தி பெற்ற ஆளாக வந்துட்டு இப்போ.
ம். நான் சொன்னேன் தானே, ஒரு நாள் நேற்று முந்த நாள் நினைக்கிறேன்.
ம் ஆ
முந்த நாள் கழிச்ச அந்த பேட்டியோட அதே காணும் அவர்.
ஆ ஆ காணும்.
பார்லிமெண்டம் போனதுக்கு அதே காணும். <laughs>
ஆஹா, கட்சி பணிகளிலிருந்து ஓய்வு, டில்வின் சில்வா தீர்மானம். இவர் கஷ்டம், இவர் கொஞ்சம் நல்ல ஒரு அறிவாளி தானே, ஏபி கட்சியின் என்ன ஒரு செயலாளர் இவர்.
ம். ஆ, ஆ, ஆ. ம், ம்.
ஓ அவர் தன் ஏழாது சும்மா விடாண்டோ அவங்க சொல்லுங்க, சீ உங்க கொண்டு உங்களை விட்டுட்டு இங்கே ஒன்றும் செய்யலாத, நீங்கள் இருக்கதான் ஒன்று நிற்கிறாங்க. ஆ இங்கே தண்ணி இருப்பு குளம் முன்னாயத்த பணிகள் தீவிரம்.
ஆ, ஆ, ஆ. ம்.
தண்ணி இருப்பு குளம் முல்லத்தீர கிடக்கு தெரியுமா?
ஓ, ஓ, ஓ.
ஓ மழை பெய்யுது, சத்தம் கேட்குமே மக்களுக்கு.
கேட்க நினைக்கிறேன்.
ம்
நாங்கள் மைக் வர மாட்டோம்.
மெக்கு வரப்போது போல கிடக்குது, வரும் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்கோ.
ம்.
நெடுக மெக்க பற்றி கதைக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது. மழை பெய்யுது, கொஞ்சம் சவுண்டு கேட்டால் கொஞ்சம் கிட்ட வச்சு கேட்டு பாருங்க.
சவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
அந்த இயக்குனை போட்டு கேட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
ம்.
மருத்துவர்களுக்கான வரிச்சலுகை ஆராயுமாறு கோரிக்கை.
ம்.
கட்சி செயற்பாடுகளிலிருந்து விலக மைத்திரி முடிவு.
அவருக்கு மைக் அதானே.
ஏதோ செயற்பாட்டு கொண்டு இருந்தவர் இவ்வளோ நாள்.
ம்.
ம் ஓ போலீஸ் ஊடக பிரிவுக்கு புதிய தொலைபேசி இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு.
கொஞ்சம் ஆட்கள் புது புது ஆட்கள் கிடத்த குடுத்துட்டு போறாங்க போல. ம்.
சரியோ, அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. போலீஸ்களுக்கு எல்லாம் இனி அடிக்கலாம் நம்பி என்ன.
ம்.
இங்கால இலங்கை படகில் போதைப் பொருள் கைப்பற்றியது மாலத்தீவு கடற்படை.
ம்.
ம் விளையாட்டை காட்டு பார்த்தீங்களோ, எல்லாம் பிடிக்கணும்.
ம்.
இந்தியா இந்தியா கடற்படை, மாலத்தீவு கடற்படை எல்லாரும் சேர்ந்து இங்கே ஒன்றையும் அனுப்பி விட்றாதேங்கோ. எங்கள்கிட்ட நாட்டுக்கு நீங்கள் அனுப்பினா கொஞ்சம் சிக்கல் வரும்.
<laughs>
ஆகையினால நீங்கள் இதோட பார்த்துக்கிறது தடை செய்யுங்கோ, எங்கள்கிட்ட நாட்டுக்கு அனுப்பி விடாதேங்கோ.
ம்.
சரியோ, நாங்கள் இத்துடன் இந்த பேப்பர் செய்தி வாசிக்கிற முடிஞ்சது.
ம்.
ஆசிரியர் எங்களுக்கு போவோம் இல்லையே, அதான் முக்கியம் எங்களுக்கு.
ம். முக்கியமானது.
ம் அறிஞற்ற கருத்து.
ம்.
தெளிவான அமைதியான மனமே எதிர்பாராத சூழ்நிலைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும்.
விளங்குதா?
தெளிவான அமைதியான மனமே எதிர்பாராத சூழ்நிலைகளில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும்.
தெளிவா. நான் நினைக்கிறேன் அந்த வெள்ளங்களுக்கு கதைக்க வராது
கதைக்க வர பார்ப்போம். வெள்ள அனர்த்தத்தின் போது இட்டுக்கண் களையுங்க.
அந்த சொன்ன
இட்டுக்கண் களைவது
பார்த்து பயப்படுறது நாங்கள். என்ன அப்ப மழை வருது? என்ன ஓ!
இட்டுக்கண்ணா தெரியுமோ?
இந்த கஷ் துன்பம், கஷ்டம், நிலைமை.
துன்பம் துன்பம். ஆ இட்டுக்கண் களைவதே நட்பு என்று சொன்னவர் அந்த கதை.
ம்.
இப்ப இடுக்கண் கொடுப்பதே நட்பு அந்த அளவுக்கு வந்துட்டு.
நட்பா மாறிட்டுது.
நட்பு என்றால் என்னன்னு தெரியாத மாதிரி எங்களுக்கு நட்பு எப்படி உருவாக்குறான்னு கூட எங்களோட படிகளுக்கு இப்போ தெரியல.
வந்துட்டு. தெரியல.
நட்பு எவ்வளவு தெரிவு செய்யணும். சும்மா கதைச்சால் அவர் ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லல.
ம்.
எனக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எஸ் இருக்கக்கூடாது, ஃப்ரெண்ட் தான் இருக்கணும்.
<laughs> ஆ, ஆ.
ஒற்று ஃப்ரெண்ட் இருந்தால் அவன் உயிரை கொடுக்கணும், அவன் தான் ஃப்ரெண்ட். சரியோ?
ஆ, அது சரி. ம்.
கடந்த சில நாட்களாக கொட்டி தீர்க்கும் கனத்த மழை காரணமாக வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது.
ம். ம்.
இதனால் பல குடும்பங்கள் நலநோன்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன.
ம்.
கஷ்டம்தான். சில குடும்பங்கள் வெள்ள அனர்த்தத்துக்கு தங்களின் வீடுகளை பறிகொடுத்துள்ளன.
இப்ப நாங்கள் வாட்ச் கொண்டு இருக்கிறோம், மழை பெய்து கொண்டு இருக்கு.
மழை பெய்து கொண்டிருக்கு, எத்தனை குடும்பம் எழும்பி கொண்டிருக்கோ தெரியல.
ம்.
இவர்களுக்கான நிவாரணப் பணிகளை அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மேற்கொள்ளுமாயினும் அவை போதுமானதாக இருக்க மாட்டாது, அது நிச்சயம்.
ம்.
எனவே வெள்ள அனர்த்தத்துக்கு ஆளாகிய மக்களுக்கு வேண்டிய உதவிகளை வழங்குவதற்கு பொது அமைப்புகளும் பொது மக்களும் முன்வர வேண்டும்.
கண்டிப்பா. கொஞ்சம் காசுக்காரர், கொஞ்சம் வசதியான ஆட்கள் ஹெல்ப் பண்ணலாம் என்ன?
இயலுமானவரை செய்யணும். அதான் கொஞ்சம் செய்யுங்க. என்ன இருக்கணும் தானே. எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் இருக்கணும், அதில் குறை சொல்லக்கூடாது.
ம். குறை சொல்லக்கூடாது. செய்வாங்க.
நிறைய பேர் உதவி செய்வார்.
ம்.
இது தவிர எதிர்வரும் நாட்களில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டிப்பா.
எனவே காற்று மழை ஆகிய அனர்த்தங்களுக்கு ஆளாகக்கூடிய இடத்து மக்கள் விழிப்பாக இருப்பது அவசியம். மக்கள் விழிப்பாக இருக்கணும்.
ம்.
அதிலும் பாரிய மரங்கள், பழைய கட்டடங்கள், அது தொடர்பில் அந்தந்த பகுதி அரச நிர்வாகமும் பொதுமக்களும் பொது அமைப்புகளும் சேர்ந்து சில முன்னாயத்தங்களை செய்தாக வேண்டும். அங்கங்கெல்லாம் கூட்டம் நடந்து எல்லாம் முடிவெடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையே.
ம், ம், ம்.
தேவை ஏற்படின் பலத்த காற்றுடன் கூடிய மழைக்கு ஈடு கொடுக்க முடியாத பாரிய மற்றும் முதிர் மரங்களை இனங்கண்டு அவற்றை தரித்து பாதுகாப்பை உறுதி செய்வது கட்டாயமானதாகும்.
கிட்ட வீடு.
என்னடா மரத்தை நடத்த சொல்றாங்க, தக்க சொல்றாங்க, ரெண்டுல ஆபத்தாக இருந்தால் ஒன்றும் செய்யலாது.
ம். இல்ல, இல்ல. ஆபத்தா இருக்குமென்றால் ஒண்ணும் செய்யல என்றால் ம், ம்.
ஆபத்தான மரங்களை தான் பத்து மரத்தை நாட்டி விடுறது, அதை நட்டு வந்தா சரி.
நாங்கள் அதுக்கு பதிலா ஒரு பத்து மரத்த நாட்டி விடுறது. என்ன?
அது என்ன எல்லாத்தையும் தரைக்கிறே இல்லையே.
சரிதானே? ஆ, ஆ.
வீடுகளுக்கு பாதிப்பு, உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுகிற மரங்களை மட்டும் தரைக்க சொல்லி சரி.
ம்.
அதே வேளை இன்று நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி உயர்தர பரீட்சை ஆரம்பமாகிறது.
ம்.
கடும் மழை பெய்யக்கூடிய இந்த வேளையில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு பாதுகாப்பாக சென்று வருவதற்கு அனைவரும் உதவ வேண்டும்.
ம். ம்.
அது உண்மையா அது சொல்லியிருக்கிற நல்ல விஷயம்.
ம், ம்.
நாங்கள் நினைச்சதை இவர் சொல்லியிருக்கிறார் ஐயா.
ம்.
குறிப்பாக மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்லும் போது வாகனங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். வாகனங்கள் உதவி செய்கிறது ஏற்றி கொண்டு போகிறது இல்லை. ஏற்றி கொண்டு போகிற விட்டுட்டு ரோட்டு சைட்டால போய் கொண்டிருக்க எங்களை யாரும் பிரிஷா ஓட்டம் ஓடுறது சுக்கொண்டு போய் அந்த சேறு தண்ணி அடிச்சு விட்டா அந்த பிள்ளைகளுக்கு வெள்ளை கவுன் வெள்ளை சட்டை வழி அடிச்சா அந்த பிள்ளைங்க நிலைய ஜோசிங்க.
ம்.
தயவு செய்து நான் தன்னிடத்தை அம்பிடுறேன்னா இந்த நான் தண்ணியை கண்டாலே வாகனங்கள் அங்கே இருந்தால் முன்னுக்கு நிப்பாட்டி போடுவேன்.
பாதுகாப்பு. ம். ம், ம்.
ஏன்னா அது பார்க்குற இல்லைங்களே. தண்ணிக்கு வந்தால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி மெதுவாக போனால் தான் பக்கத்தால் விலத்துருவனுக்கு தண்ணி அடியாது.
இது சிதறி அடிச்சோண்டு போ.
நீங்கள் சீறி அடிக்கொண்டு எண்பதுல போனால் இந்த பள்ளிக்கூடம் அதே உதவுங்க. தயவு செய்து இந்த சரி பரீட்சை முடியும் மட்டுமாவது உங்களுடைய ஆக்ரோஷங்களை குறையுங்க இல்லையே, வேகத்தை குறைச்சி ஓடுங்க.
ம். வேகத்த குறைச்சு ஓடுங்க. ம்.
இங்கு வாகனம் உதவுவது என்பது பல வழிகளும் செய்யக்கூடியதாகும்.
ம்.
பல வழி ஏற்றிட்டும் கொண்டே விடலாம்.
ம்.
என்ன அவன் நினைஞ்சு போனால் கூட பிடிச்சி கொண்டு போனால் வாங்க பிள்ளைகள் நாங்கள் விரண்டு போடுறது பெரிய புண்ணியம்.
பெரிய புண்ணியம்.
அதிலும் பரீட்சைக்கு செல்கின்ற மாணவர்கள் நடந்து போகும் பொழுது வீதியில் வருகின்ற வாகனங்கள் மழை நீரை அடித்து சிதற மழை வெள்ளம் மாணவர்களின் சீருடைகளை பழுதாக்கிவிட சம்பந்தப்பட்ட மாணவர்கள் எதுவும் செய்ய முடியாமல் அந்து போகிறார்.
ம்.
நான் கன்னடத்தை பார்க்குறேன். அந்த பள்ளிக்கூடம் சும்மா போகிற பிள்ளைகளே அடிச்சு போட்டு போகும்போது அது சீரை தட்டி ஒன்று நிற்குங்கள். பாவமாக இருக்குது. நான் கன்னடத்தை சந்திச்சுக்கிறேன். என்னத்தை சொல்கிறோம் சொல்லலாதே, சொன்னால் உமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க.
நாங்க சொல்லியிருக்கிறோம் திருந்துங்கவா?
ஓ திருந்துங்க, ஆகையால் அனைத்து தரப்பினரும் மிகவும் நிதானமாகவும் பொறுப்புடனும் நடந்து உயர்தர மாணவர்களின் பரீட்சை எந்தவித இட்டல் இடைஞ்சல்களும் இன்றி நடப்பதற்கு உதவுவது அவசியம்.
அதில மோடுறார்கள். எங்கட சகோதரங்கள்லாம் என்ன அது?
எங்கட சௌரம் எங்கட நாட்டின் தூணோளப்பா முதுகெலும்போல்.
ம். ஓ! எதிர்காலம் எதிர்காலத்தும்.
நாளைக்கு ஜனாதிபதியாக வரப்போதல், நாளைக்கு ஜிஏ வரப்போதல், நாளைக்கு ஏஜியா வரப்போதல் இல்லையே. அதுபோல நாங்கள் தான் பாதுகாக்கணும்.
ம்.
அதிலும் பரீட்சை நிலையங்களில் மழை ஒழுகுவது, பரீட்சை மண்டபங்கள் இருட்டாக இருப்பது, கடும் மழை நேரத்தில் மின்சாரம் தடைப்படுவது போன்றவற்றுக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் கவனம் செலுத்துவதும் கண்ணும் கருத்துமாக இருப்பதும் கட்டாயமானதாகும்.
ம். ம்.
அதையெல்லாம் செய்திருப்பினம்.
கண்டிப்பா.
பெரும்பாலும் கரண்ட் இல்லாத பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்கும்.
ஜென ஜெனரேட் <clears throat> ஜெனரேட்டர்லாம் எடுத்துருப்பாங்க.
ஜெனரெல்லாம் எடுத்திருப்பினம், செய்திருப்பினம்.
ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவைகள் சீராக நடைபெறுவதையும் நேர காலத்துடன் மாணவர்கள் பரீட்சை மண்டபங்களுக்கு செல்வதையும் அனுமதியாத முதலாவது போய் செஞ்சிடணும் இல்லையே.
ம்.
இப்போ ஆயத்தமாக சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உறுதி செய்ய வேண்டும்.
கண்டிப்பா.
பெற்றோர்கள் கவனம் முதல் இல்லையே.
ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இயற்கை அனர்த்தம் ஏற்படும் போது அது பற்றி சம்பந்தப்பட்டவர்களுக்கு தகவல்கள் வழங்குவதற்கான தொடர்பாடல்களை அனைவரும் அறிந்து வைத்திருப்பதும் நன்மை தரும். அதுபோல கவனத்தில் கொள்ளுங்கோ, என்ன ஓ என்னென்ன சொல்கிறாங்களு கேளுங்கோ.
ம். எமர்ஜென்சி சர்வீஸ் நம்பர் எல்லாம் வச்சுக்கணும்.
இந்த முடிய மலைச்சீரோட பார்த்து பிள்ளைகளை பாதுகாப்பாக கொண்டு போய் விடுறது பெற்றாரை பொறுத்தது, வாகன சாரதிகளை பொறுத்தது.
<clears throat> ம்.
தயவு செய்து வாகன சாரதிகள் உண்மையிலே உங்களை நம்பி இந்த உலக மக்கள் தொகை இருக்குதுன்றதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒவ்வொரு வாகனத்திலையும் போய் ஓடுற சாரதிகள் தயவு செய்து யோசிச்சு கொள்ளுங்க, உங்களால உயிர்கள் போகுது, யோசிங்க.
ம். ம்.
அதுக்காக நாங்கள் நேர்மையாக ஓடுற சாரதிகளுக்கு சொல்லி இல்லை, சில சாரதிகள் தவறு விடுறீர்கள் தான்.
ம். ம்.
அந்த போனுக்குரிய ஸ்டாண்டை இப்போ முன்னுக்கு கொழுவுறீர்கள், அதை முன்னுக்கு கொழுவி போட்டு அதையே பார்த்தோண்டு ஓடினால் சிந்தனைகள் சிதறடிக்கப்படும்.
ம். ம்.
மனிதர் மனிதர்களுடைய மனம் அங்கலாய்க்கும். அதிலே ஒரு வில்லங்கமான எங்களுடைய ஆக்களுக்கு போன் எப்படி எடுக்கிறவங்க நடுக ஒருக்கா எடுத்து கட் பண்ணால் திரும்ப எடுக்கிறவங்களே ஆக்கள். அது அதாவது பழக்க வழக்கம் புலை.
கட் பண்ணினால் சரியா?
ஒருக்கா ஓ ஒருக்கா எடுத்து கட் பண்ணுனா அவன் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறான்னு யோசிச்சு நிப்பாட்டிடணும்.
திரும்ப
அவர் தேவையான திரும்ப எடுப்பேன்.
எடுப்பார்.
அவசரம் பண்ணா நீங்கள் எடுக்கிறேன்னா மெசேஜ் ஒன்று அடிச்சு விடுங்க.
ம்.
அடிச்சு விட்டா மெசேஜை பார்த்துட்டு ஓ அவசரம் வீட்டில் இருந்தாலும் ஐயோ ஐயோ போட்டு எடுப்பின நிப்பாட்டி போட்டு இது ஓரமா டிரைவிங் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒரு மீட்டிங்கில் ஒரு அதிகாரி இருப்பான், அவங்களுக்கெல்லாம் எடுக்க கொஞ்சம் கவனமாக இருக்கும். தயவு செய்து பொதுமக்களும் பிரச்சனை தான். அந்த போனால பிரச்சனையும் இருக்குது, நன்மையும் இருக்குது, கூட பிரச்சனை தான் இப்போ இருக்குது.
ம். <laughs>
இந்த சாரதிகள் தயவு செய்து தயவு செய்து திரும்ப திரும்ப கேட்குறோம் இல்லையே, கொஞ்சம் கவனிச்சு கவனத்தில் கொள்ளுங்கோ, பிள்ளைகளை எங்கே வந்துட்டு கொள்ளுங்கோ, உங்களை நம்பி இருக்கிற உயிர்களை காப்பாற்றுங்க.
ம். திரும்ப சொல்றோம். ம். பிள்ளைகள். ம். அன் அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பாம இருங்க.
அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பாக இருந்து கொண்டு கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.